SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தமாக மூன்று ஜெர்சி மாடுகள் ஒரு ஹெச்எஃப் மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. எல்லாமே சூப்பர் குவாலிட்டி மாடுகள். ஒவ்வொரு மாடும் பார்க்க சும்மா தரமாக இருக்குங்க. எந்த மாடு எடுக்கிறதுனே டவுட்டு அப்படின்ற மாதிரி நாலு மாடுகளுமே அவ்வளோ பக்கவாக இருக்குது. சரி, இந்த நாலு மாடுகளுக்கான விற்பனை பதிவை தனித்தனியாக பார்க்கலாம். முதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. நல்ல வளமான உயரமான மாடுங்க. அந்த அண்ணன் ஹைட்டுக்கு இருக்கக்கூடிய மாடு. நல்ல நீட்டு போக்கில், நல்ல முக அழகுல, சூப்பர் கலர் பேட்சில் இருக்குங்க. நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு இருக்கக்கூடிய மாடு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணினா ஒரு பத்துலேருந்து பதினைந்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா சூப்பரான வளமான ஹெச்எஃப் மாடுங்க. மாட்டோட கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மாடு ரெண்டாம் நேத்துக்கே இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்த மாடு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இருபத்தைந்து லிட்டர் வரையில கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலுமே நம்ம இந்த இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி நல்லா இருக்கு. நாலுமே பூ காம்புகள் தான். அதே மாதிரி நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாங்க. நாலுமே நல்ல கருங்காம்புல அமைஞ்சிருக்கு. நல்லா பால் தாரை எல்லாமே இந்த மாட்டுக்கு நல்லாவே ஓடுதுங்க. நல்ல கறவைக்கு ஏற்ற மாடா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த தலைவாசல் என்ற கிராமத்துல இருந்து விற்பனைக்காக இருக்கு. இப்போ வீடியோல தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். நீங்க நேரடியா அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரிச்சு மாட்டை எடுத்துக்கங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமா இருக்கு, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணா கறக்க பிடிக்க மேய்க்க இப்படி எல்லாத்துக்குமே இந்த மாடு ரொம்ப தகுந்த மாடா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். இதுதான் முதல் மாட்டோட டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாட்டை பொறுத்த அளவில் இது ஒரு சூப்பரான ஒரு செம்பூத்துக்காரி மாடுங்க. நல்ல முக அழகு. மாட்டோட குவாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க. சரியான மடி பாயிண்ட் கொண்ட மாடுங்க. நல்ல பெரும் மடியா எடுக்கும். நல்லா அழகிய முகலட்சணம், மீச கும்பல சும்மா சூப்பரா இருக்கு. நல்ல தரமான மாடா அந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவுல இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். முக அழகுனா அவ்வளோ சூப்பரா இருக்கு இந்த மாட்டுக்கு. கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கே பதினைந்துல இருந்து பதினாறு லிட்டர் கறந்த மாடு. அது என்ன கறவை கொடுத்ததோ அந்த கறவையே நாம சொல்லி மாட்டை விற்பனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காம்பு இடைவெளியெல்லாம் பாருங்க நல்லா இருக்கு. மாடு நல்ல ஊக்கமான மாடுங்க. கறவை திறன் நல்லா எதிர்பார்க்கலாம். ஃபேட்டஸ்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி வந்து இந்த வட மாவட்டங்களுக்கெல்லாம் ஏற்ற மாடு. கிளைமேட் நல்லா தாங்கிக்கும். இந்த மாதிரியான மழை நாட்களில் வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மாடு வாங்குனீங்க அப்படின்னா ஸோ அடுத்தடுத்த நாட்களில் வெயில் நாட்கள்லாம் வரும்போது அந்த மாடுகள் கரெக்டாக அந்த கிளைமேட்டை நல்லாவே அடாப்ட் பண்ணிக்கும். ஸோ இந்த நாட்கள் தான் சரியான நாட்கள். இந்த மழை நாட்களில் மாடு எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்லா சூப்பரான ஒரு ஜெர்சி மாடு. மாடு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நைஸ் தோலில் நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு இருக்கக்கூடிய மாடு.
ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் அவர் சொன்ன மாதிரி கறவை கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாடுமே சுழி சுத்தத்தோட இருக்கு. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணா கறக்க, பிடிக்க, மேய்க்க இப்படி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் அப்படின்றாருங்க மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வசதி பொறுத்த அளவில் தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோலேயே நம்ம கொடுத்துருங்க. நல்லா நறுக்குன்னு இருக்கக்கூடிய சூப்பர் குவாலிட்டி மாடா இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. சரி, இது இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலுங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்க. அந்த மாடு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுவும் ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. இந்த மாட்டோட உருவத்தை பார்த்தாலே சும்மா வேற மாதிரி இருக்குங்க. சும்மா ஒரு காளை மாடு சைஸுக்கு இருக்கு. வேற மாதிரி பெரிய சைஸ் மாடா இந்த மாடு விற்பனைக்காக இருக்கு. மூன்றாம் நீத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடு ஒன்பது மாதம் சினையா இருக்கு. இந்த மாடு கண்ணுங்க பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. மாட்டோட கறவை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த மாட்டோட உடம்புக்கெல்லாம் சும்மா அசால்ட்டா கறந்துட்டு போயிடும் அப்படின்றாரு. இந்த தண்டி இருக்கு பாருங்க மாடு பார்க்க. நல்ல பேக் ஃபைட்டு, நல்ல முக அழகு, ஒரு காங்கேய மாட்டை பார்க்குற மாதிரி இருக்கு. அவ்வளோ பெரிய மாடா இருக்குங்க. நல்ல நீள அகலத்துல, நல்ல பாடி வெயிட்ல. அதே மாதிரி மாடு எவ்வளோ பெரிய உருவமா இருந்தாலும் அதோட காலு பாருங்க இத்துணூண்டு இருக்கு. ஏன்னா அது குறுங்கால் மாடா இருந்தாலுமே நல்ல பாடி வெயிட் கொண்ட மாடுங்க. சும்மா சரியான சைஸ் மாடு, நல்ல நீட்டு போக்குல நல்ல மேம்போக்கான மாடா இந்த மாடு விற்பனைக்காக இருக்கு. செம்பூத்து காரி நிறம் கொண்ட மாடுங்க. இந்த மாடுமே நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடா இருக்கும். கறவைக்கெல்லாம் தோக்கவே தோக்காது அப்படின்றாங்க. மாட்டை பொறுத்த அளவுல நம்ம ஹை ஃபேட்டஸ்ன்னு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இந்த மாடு நல்ல குணத்துல சிறந்த மாடு. மாடு நல்லா கம்பீரமாவே இருந்தாலும் குணத்துல தங்கம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். மாட்டோட பல் பார்க்கும்போது அரை அரை கடையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க நேர்ல போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய கறவை திறன்லாம் இந்த மாட்டுக்கு வருமா, நாலு காம்பு சுத்தமா இருக்கா, மாட்டோட குணாதிசயம் எப்படி இருக்கு, மாடு மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குமா, இல்லை நல்லா மாடு நல்லா துரு துருன்னு இருக்குமா, இப்படி எல்லாமே மாடு வாங்கக்கூடிய நண்பர்கள் நீங்க போயிட்டு செக் பண்ணி எடுத்தீங்கன்னா இன்னமும் சூப்பரா இருக்குங்க. விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத நீங்களே கேட்டு அந்த விலையை அனுசரிச்சு மாட்டை எடுத்துக்கலாம். இந்த இந்த வீடியோ பொறுத்த அளவுல மாட்டுக்கு எந்த மாட்டுக்குமே விலை சொல்லவே கிடையாதுங்க. மாட்டின் உரிமையாளரே நிர்ணயம் பண்ணிக்கிறேன், கால் பண்ண சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சரி, இது மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலுங்க. நாலாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மாட்டை பொறுத்த அளவுல அதிக கறவை திறன் வரக்கூடிய மாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிளி கொம்புல, நல்ல முக அழகுல, செம்புத்து சட்டை நிறத்துல இந்த மாடுமே பாருங்க சும்மா சவுண்டா இருக்கு மாடு பார்க்க. பெரும் மாடு தாங்க. நீங்க ஒரே ஒரு பாயிண்ட் கூட குறை சொல்லவே முடியாது. நாலு மாட்டோட குவாலிட்டிலையுமே அப்படி ஒரு குவாலிட்டி மாடு. நாலு மாடுமே குறுங்கால் மாடு அப்படின்னே சொல்லிக்கலாம். நல்லா நெருப்பு மாதிரி இருக்கு மாட்டோட தரம். அதே மாதிரி கறவையும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இந்த மாட்டோட கறவை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்றாரு. பதினெட்டு லிட்டர் கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாட்டோட காம்பு இடைவெளியும் நல்லா இருக்கு, மாட்டோட குணமும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கும் நாலு காம்பு கேரண்டி கொடுக்கலாம். நம்ம சேனலை பொறுத்த அளவில் காம்பு, பால் இப்படி எல்லாத்துக்குமே கேரண்டி கொடுக்கலாம். அதே மாதிரி மாட்டோட குணத்துக்கும் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல தரமான மாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம எஸ்பிடி ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பவுமே தரமான மாடுகள், நல்ல பால் மாடுகளாகவே நல்ல குவாலிட்டியில கண்டிப்பாக உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பொறுத்த அளவில் நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பரே கொடுத்துருவோங்க. இந்த சந்தையில் ஏமாத்துற மாதிரி ஒரு மாட்டுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் இறைய தரகு வச்சு இன்னைக்கு நாற்பது மாடு மா எடுத்தேன் அப்படின்னா ஒரு மாட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் லாபம்னா கண்டிப்பாக ஒரு நாலு லட்ச ரூபாய் ஒரு இடைத்தரகர் எடுத்துன்னு போகிறான், ஒரு யூடியூபரும் எடுத்துன்னு போகிறான். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நேராக நீங்கள் மாட்டுக்காரர்கிட்ட பேசலாம். உங்களுக்கு மாடு உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் மாடு எடுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக போயிடலாங்க. நல்ல மாடுகள், நல்ல தரத்தில், நல்ல குவாலிட்டியில், நல்ல ஒரு அற்புதமான மாடாக இருக்குங்க. பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கறவை கறக்குன்றாரு. பதினெட்டு லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம். மூன்றாம் நீத்து மாடு. அதே மாதிரி மாட்டோட பல்லும் அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல தரமான மாடாக இருக்குது. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பரும் வீடியோவில் இருக்குது. அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு முடிச்சுக்கிறேங்க.